அன்னைக்கு சினிமா கூப்பிட்டேன், கோயிலுக்கு போயிட்டோம். இன்னைக்கு லீவு போட சொன்னேன், அவசரம்னு போயிட்டேன்.
ம்.
மனசு கேட்கல மீரா. இன்னைக்கு பூரா உன் கூட தான் ஸ்பெண்ட் பண்ண போறேன்.
சார்.
கொஞ்சம் இருங்க.
கொரியர் பேனா இருக்கும், நான் பார்க்குறேன்.
Courier sir.
Courier தான் வந்திருக்குன்னு இவருக்கு எப்படி தெரியும்?
பொண்டாட்டி மேல நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இருக்கு. அப்புறம் ஏன் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்த? நான் என் ஒய்ஃபோட சேஃப்டிக்கு வந்தேன்.
என்னங்க, என்ன தனியா பேசிட்டு இருக்கீங்க?
தனியா பேசலையே, நான் செல்போன்ல பேசிட்டு இருக்கேன்.
ஓ சரி சரி. செல்ல இங்க வச்சுட்டு எந்த போன்ல பேசிட்டு இருக்காரு? ஒன்னும் புரியல.
குழப்பம் வந்துருச்சு. போன்ல பேசுறேன்னு பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்க. போன் எங்க வச்சேன்?
ஆ நல்லா இருக்காரு. ம் சரி சரி சரி, சீக்கிரம் வந்துருங்க, எனக்கு இங்க ரொம்ப போர் அடிக்குது.
இருங்க, உங்க மகன்கிட்ட கொடுக்குறேன்.
என்னங்க, அத்தை லைன்ல இருக்காங்க. ம், செல்ல காணோம். என்னங்க?
சொல்லுமா. ஆ, மீராக்கு ரொம்ப போர் அடிக்குங்கிறா. நீ சீக்கிரம் வந்துருமா, நான் உன்னை அப்புறம் கூப்பிடுறேம்மா. ஆமாம்மா. ஆ, என்ன?
போன்ல யாரு?
அம்மா அம்மா அம்மா.
ஓ இந்தாங்க பேசுங்க பேசுங்க.
ஆ, இந்த போன்ல யாரு? ஹலோ,
என்னடா கிருஷ்ணா, நீ எப்படி இருக்க?
என்னம்மா நீ இந்த லைன்ல வந்துட்டியா? நீ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
டேய், என்னடா உளர்ற?
ஒரு நிமிஷமா. ஆ மீரா, வெளியே கிளம்பணும்னு சொன்னேன்ல, நீ வா கிளம்பு போலாம். அம்மா அம்மாம்மா சொல்லிட்டு லைன்ல வாமா. ஆ, ஒரு நிமிஷம் இங்கே இரு, இந்த வந்துடுறேன்.
ம்.
டேய், நேத்து இவன் என்ன பண்ணான் தெரியுமா?
டேய் பங்காளி, மானத்தை வாங்காதடா.
அடிச்ச சரக்குல வீட்டு மேல ஏறண்டா, அப்படியே கிணத்து மேல ஏறி குதிக்க போட்டான்டா.
டேய் டேய், விட்றா விட்றா.
நல்ல வாய்ப்பு வீணா போச்சுடா.
மச்சான் அங்க பாருடா. மச்சான் பவர் கட் ஆனாலும் சும்மா பளிச்சுன்னு தெரிவாடா.
மச்சான், இருந்தா இந்த மாதிரி ஃபிகரோட இருக்கணும்டா. இல்லை இதே பார்க்கில் தூக்குல தொங்கணும்டா. அச்சோ முடியலடா. டேஞ்சர் லைட் திரும்புது.
என்னங்க?
என்னங்க என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கொஞ்சம் இரு. Hello, excuse me.
நம்மளேடா
உங்க எல்லாரையும் தான். இங்க வாங்க.
நம்மள எதுக்குடா கூப்பிடுறான்?
இந்தாங்க சார் நீங்க கேட்ட கயிறு.
எதுக்கு?
சார் தான் தூக்கு போட்டு தொங்கணும்னாரு.
சார் சாரி சார், ஏதோ தெரியாம.
ஏண்டா அடுத்தவன் பொண்டாட்டி தனியா இருந்தா என்ன வேணாலும் பேசுவீங்களா?
அதான் சாரி கேட்டோம்ல.
நீ சொன்ன சாரியை வாங்கி கட்டிட்டு போக நான் பொட்டையாடா. நீ தொங்குடா. நீ தொங்குறியா இல்ல நானே அடிச்சு தொங்க விடவா?
ஏய், இப்ப என்ன பண்ணணும்ன்ற?
எழுத்துடா ஏழ்றையா.
ஏண்டா தனியா வர்றவனெல்லாம் தொன்னே நினைச்சியா? டேஞ்சர் எப்படி இருக்கு? தப்பு பண்ணவன் எஸ் ஆயிட்டான் பாத்தியா? ஓசி பீரா காந்தி பார்க்கல அவர் முன்னாடி.
என்னங்க? ஐயோ என்னங்க நீங்க வாங்க, சொன்னா கேளுங்க, வாங்க.
இந்தா பாதாம் பால் ரே, ஊட்டச்சத்து குடி. இப்ப என்ன,
இனிமே உங்க கூட எங்கேயும் வரக்கூடாது. எங்க போனாலும் பிரச்சனை தான்.
நான் உன் புருஷன்டி, என் கூட வராம வேற யாரோட போவ?
தப்பு தப்பா புரிஞ்சுக்காதீங்க. காவலி பசங்க அப்படிதான் பிரச்சனை பண்ணுவாங்க. அதுக்காக கோவப்பட்டு எத்தனை பேர்கிட்ட சண்டைக்கு போவீங்க?
அப்ப உன்னை எவன் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம், நான் கண்டுக்க கூடாது, அப்படித்தானே?
ஐயோ, இந்த பிரச்சனையை இதோட விடுங்க. ஆர்குமெண்ட் வேண்டாம். நாளையில இருந்து நான் டியூட்டிக்கு போறேன். இப்ப நான் தூங்கணும்.
ஏ மீரா, மீரா எந்திரிடி.
Good night.
சுத்தம்.
புடி கட்டி புடிடா கண்ணால கண்டபடி கட்டி புடிடா. கட்டில் வரி போட போறேன்டா, வரியே கட்டி விட்டு கட்டி புடிடா. கட்டில் வரி முத்தம் தானடா, வரியே மிச்சமின்றி கட்டி மூடிடா. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி.
எங்களுக்கு ரோசம் இல்லையா என்ன? காலை போட்டதுனால விரும்பலையோ, மரியாதை நிமித்தமா கைய வச்சிருவோம்.
The drop of a rap, the drop of a beat, you might have listened to or thought was fact. At the drop of a hat, the drop of
நாங்க ஒன்றும் அந்த அளவு மானக்கட்டு போய் தெரியல. தூங்குவோம். ஐயோ,
ம்,
தூங்கல. முருங்கைக்காய் தின்னது தப்பா போச்சே. முந்தானை முடிச்சு வர்றதுக்கு முன்னாடியே இந்த முருங்கைக்காய் மேட்டர் இருந்ததா, இல்லை படத்தை பார்த்ததுக்கப்புறம் வந்த பிரச்சனை தெரியலையே. ரெண்டே ரெண்டு பீஸ் தானே தின்னேன், அதுக்கு இவ்வளோ எஃபெக்டா? அப்பா, நம்ம வீட்டில் தண்ணி குடிக்க எதுக்கு பெர்மிஷன்?
விடுங்க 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 விடுங்க.
என்னடி இது? ஓ, அந்த விடுங்களா? க்ளோஸ்.
உங்க வீட்டுக்காரர் ஒழுங்கா இருக்காரா இல்ல குடிச்சிட்டு பிரச்சனை பண்றாரா?
எந்த பிரச்சனையும் இல்லை மேடம்.
மேடம், உங்களை எம்டி வர சொன்னார்.
இல்ல இல்ல. ம், எம்டி எப்போ வந்தாரு?
மார்னிங் ஃப்ளைட்டில் தான் வந்தார்.
ஓ, எக்ஸ்கியூஸ் மீ, பார்த்துட்டு வந்துடுறேன். Good morning sir.
Very good morning Meera. Wish you happy married life.
Thank you sir. மண்டேவே வந்துருவீங்கன்னு சொன்னாங்க.
ஓ அதுவா, மண்டே ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் டே வரலான்னு பார்த்தேன். அந்த ஃப்ளைட்டு வீக்லி ட்வைஸ் தானா, ஸோ டிலே ஆனாலும் பரவாயில்லன்னு எனக்கு பிடிச்ச அதே ஃப்ளைட்டில் இன்னைக்கு கிளம்பி வந்துட்டேன்.
ஓ,
And then one more thing, it's for you.
என்ன சார் இது?
கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறியா?
சார்
ஐ மீன் பாக்ஸை சொன்னேன். என்ன அப்படி பார்க்குறீங்க? இது என்னோட ஸ்பெஷல் கிஃப்ட் உங்களுக்காக. 1 lakh. You know Meera, it's a platinum ring, very rare. Just have it.
இல்லை சார், இவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்ட் எனக்கு வேண்டாம்.
It's okay. அப்புறம் ஏதாவது பிரச்சனையா? ஏன் இப்படி டல்லாக இருக்கீங்க?
ஓ ஓ ஓ ஓ ஓ, இப்போ தானே கல்யாணம் ஆயிடுச்சு, நைட்டெல்லாம் தூங்கியிருக்க மாட்டீங்க. ஆமா ரைட்?
சார் போலாமா?
ம், நான் ரெடி, எங்கே வேணா போகலாம்.
சார் நான் டியூட்டிக்கு போகவான்னு கேட்டேன்.
கேரியா.
என்னங்க சீக்கிரம் வந்துட்டீங்க?
ஏன் சீக்கிரம் வரக்கூடாதா? வரவேற்பே சரியில்லையே.
ஐயோ நான் அதை சொல்லலைங்க.
சரி சரி, பசிக்குது, டிஃபன் எடுத்து வை.
ஒரு நிமிஷம், இந்த சீன் முடியட்டும்.
என்ன ஜீனு? ஓ
ஐயோ ஸ்டாலினுக்கு என்னமோ சிக்ஸ் பேக் பாத்தீங்களா? He is the real Rocky. <laughs> Wow
வா வா வாவ். சிக்ஸ் பேக் இருந்தால் தான் பொண்டாட்டிக்கு பிடிக்கும்னா அத்தனை ஆம்பளையும் வகுத்துல சிஜி தான் பண்ணணும்.
Chorando se foi quem um dia só me fez chorar. Chorando se foi quem um dia só me fez chorar. Chorando estará ao lembrar de um amor que um dia não soube cuidar.
I am the Rocky.
Chorando estará ao lembrar de um amor que um dia não soube cuidar.
I am the Rocky. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, வகுத்த பிடிச்சிக்கிடுச்சு அம்மா. ஐயோ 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 ஐயோ, அப்பா ஐயோ, உனக்கு இது ஒரு மதம் பிடிச்சிடா அம்மா. ஐயோ அம்மா, பாக்யராஜ் மாதிரி இயல்பாரா நீ? என்ன ஆக்ஷன் கிங் அர்ஜுனா?